அவ வந்து சாட்சி கொடுப்பா. அந்த பிசாசு சாட்சி கொடுக்கும், இவர்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், கரெக்டாக தான் சொல்லும். ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவங்க அப்படின்றது சொல்லும், சாட்சி கொடுக்கும். அந்த சாட்சி கொடுக்கறது பரிசுத்த ஆவி பெற்ற ஒரு ஊழியக்காரி எல்லாம் இல்லை, அது அசுத்த ஆவி பிடித்த ஒருத்தி தான் அந்த காரியத்தையும் செய்வாங்க. அதனால் என்றைக்கும் உங்களை ஒருத்தங்க பாராட்டுறாங்க அப்படின்னா கர்த்தருடைய ஏவுதல்னாலே தான் இவங்க பாராட்டுறாங்க. தேவ அபிஷேகத்தினால் நிறைந்து நம்மளை வந்து கைட் பண்ணுறாங்க, இல்லைன்னா நம்மளை பாராட்டுறாங்க அப்படின்னு மட்டும் ஏமாந்துடக்கூடாது. பிசாசும் பாராட்டும். அதனால் இந்த மாதிரிப்பட்ட சில கண்ணிகளுக்குள்ளே சிக்காதபடிக்கு நம்ம வந்து முன்னேறி போகணும். பவுலுக்கு வந்து அதுதான் சொல்கிறது, பகுத்தறியும் ஆவிகளை பகுத்தறியும் வரம் அப்படின்ட்டு. இது பிசாசின் ஆவி, இது தேவனுடைய ஆவி அப்படின்ட்டு, இது கர்த்தருடைய ஆவினால பேசுகிறாங்க, இது பிசாசின் ஆவி அப்படின்றத பகுத்தறியும் ஞானம் இருந்ததுனால தான் பவுல் அதை சரியாக அவரை பாராட்டியே பேசினா கூட, அவரை பற்றி அவர் சொன்னது உண்மையாகவே இருந்தால் கூட அது பிசாசு அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கிட்டு அதை கடிந்து கொண்டு நீ அவளை விட்டு போ அப்படின்ட்டு துரத்துவார். இந்த விதமான ஒரு தெளிவு தான் நமக்கு இருக்கணும். அதாவது சில காரியங்களை நம்ம ஈடுபடும் போது நம்மளை பாராட்டுறது எல்லாம் கர்த்தரால் ஏவப்பட்டு கர்த்தருடைய ஆவியானவரால் ஏவப்பட்டு தான் பாராட்டுறாங்க அப்படின்னு நினச்சி அதில் வந்து சலனப்படக்கூடாது. அந்த இடத்துல நம்ம தடுமாறக்கூடாது. அதைத்தான் இந்த இடத்துல பவுல்.